அமிர்தம்மாள் முருகேசனுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. பிழைக்க வழி இல்லாத காரணத்தினால மிலிட்ரியில் சேர்ந்துடுறதா சொல்லிட்டு முருகேசன் வடநாட்டுக்கு போயிடுறாரு. பணமும் அனுப்புறதில்ல. அமிர்தம்மாளுக்கு கல்வி அறிவும் கிடையாது, பரம ஏழை வேற. தன்னோட தாய் வீடான பொன்பதிக்கு வந்துடுறாங்க அமிர்தம்மாள். பொன்பதி மிக மிக பின்தங்கிய ஒரு கிராமம். அங்கே வந்து வயல் வேலை செய்து தன்னுடைய மகனை ரெண்டாம் வகுப்பு படிக்க வைக்கிறாங்க. Ganesan பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா படிப்பான். சுருள் சுருளாக முடி வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக இருப்பான். அன்பாக எல்லார்கிட்டேயும் பழகுவான். அறிவாளியாக இருப்பான். குடும்ப கஷ்டம் தெரிஞ்சு நல்லா படிக்கிறதுனால Ganesan மீது எல்லாருக்கும் ரொம்ப அன்பு அதிகம் அந்த குடும்பத்தில். Ganesan தினமும் ராமச்சந்திரன் கூட பள்ளிக்கு போவான். ராமச்சந்திரன் செருப்பு போட்டுக்கிட்டு போவான். கணேசனுக்கு செருப்பு கிடையாது. தன்னுடைய தாய் மாமன் கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டு சந்தைக்கு போகும்போது ஒரு செருப்பு வாங்கிக்கிறான் Ganesan. ரொம்ப லூஸாக தான் இருக்குது அந்த செருப்பு. இருந்தாலும் மறுநாள் பள்ளிக்கூடத்துக்கு ரொம்ப ஆசையாக அந்த செருப்பை போட்டுக்கிட்டு டப்பு டப்புன்னு நடந்து வரான். ராமச்சந்திரனோட வீட்டு முன்னாடி நின்று ராமச்சந்திரனை பள்ளிக்கு கூப்பிடுறான். ராமச்சந்திரனோட தாத்தா வெளியே வராரு. கணேசனை பார்த்த உடனே அவருக்கு கோபம் அதிகமாகி கணேசனோட காதை பிடிச்சி நல்லா திருகி விட்டுடுறாரு. ஏண்டா செருப்பை கழட்டுடா, செருப்பை கட்டி கையில் எடு. இந்த தெரு வழியாக நீங்களாம் செருப்பு போட்டுக்கிட்டு போக முடியாதுன்னு தெரியாதா உனக்கு? உங்கள் அம்மா சொல்லி கொடுக்கலையா? கழட்டு கழட்டு அப்படின்னு கடுமையாக அவர் பேசின உடனே Ganesan ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறான். கணேசனோட அழுகையை கேட்டு அமிர்தம் ஓடி வரா. ஐயா, எங்களை மாதிரி பெரியவங்க தான் இந்த தெரு வழியாக செருப்பு போட்டுக்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. இந்த பிஞ்சு குழந்தை கூடவா போட்டுக்கிட்டு போகக்கூடாது? மதியம் பள்ளி விட்டு வரும்போது காலெல்லாம் வெந்து போகுதுயா குழந்தைக்கு, வெயில் அப்படி அடிக்குதுயா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு ஆற்றாமையில் அவளும் அழ ஆரம்பிச்சிடுறா. தன்னுடைய மகனின் செருப்பை கழட்டி கொண்டு போய் குடிசையில் சொருகி வச்சிடுறா. இப்போ Ganesan செருப்பு இல்லாமல் தான் பள்ளிக்கு போகிறான். மனசில் ஒரு முடிவு பண்ணுறான். நம்மக்கிட்ட இருந்து செருப்பை பறிக்க முடியும், அறிவையும் கல்வியையும் பறிக்க முடியாது, நாம் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து Ganesan காமராஜரோட மதிய உணவு கை கொடுத்ததுனால நல்லா படித்து ஒரு அரசாங்க அலுவலராக ஆகிறாரு. பிறகு திருமணமாகி தனக்கு பிறந்த குழந்தைகளையும் நல்லா படிக்க வைக்கிறாரு. முக்கியமாக பெண் குழந்தைகளையும் டிகிரிக்கு படிக்க வைக்கிறாரு. இப்போ இருக்க முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்க பெண்களை கேட்டு பாருங்க, எல்லாரும் குறைஞ்சபட்சம் பன்னெண்டாவது டிகிரி படித்ததா சொல்லுவாங்க. அதுக்கு காரணமும் அதுக்கு விதையிட்டதும் இந்த மாதிரியான கணேசன்கள் தான்.